அன்னை ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நபியினுடைய மனைவிமார்கள்லயே எல்லா விஷயங்கள்லையும் ரொம்ப முன்மாதிரியா இருந்த பெண்மணி தான் ஜைனப் நாயகி. எந்த அளவுக்குன்னா உறவு முறைகளை பேணுதல், தக்குவா என்று சொல்லக்கூடிய இரையச்சம், உண்மையை எப்பொழுதுமே உரைக்குதல், அதே மாதிரி கொடுக்கக்கூடிய தர்ம சிந்தனையாக இருக்கட்டும், தர்மம் செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எல்லா விஷயத்திலுமே என்ன செஞ்சாங்க அவர்கள் மிகச்சிறந்த நபியினுடைய மனைவிமார்களே ஆக மிகச்சிறந்த ஒரு பெண்மணியாக இருந்தாங்க என்று அன்னை ஆயிஷா நாயகி அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு மனைவிமார்கள்ட்ட இருந்து இந்த உம்மத்துக்கு சில அழகான பாடங்களை படிப்பினை சொல்லக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவர்களை குறித்து ரசூலா சொன்னாங்க. ஜைனப் நாயகி குறித்து ரசூலா சொன்னாங்க, அன்தி அவ்வாஹா அப்படின்னு சொன்னாங்க. அன்தி அவ்வாஹா, அவ்வாஹா அப்படின்னா எப்பொழுதும் அல்லாஹை சார்ந்து இருக்கக்கூடிய பெண்மணி அப்படின்னு பெயர். இந்த பெயரை குரான்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான்.